ஆடதோடா சாகுபடி தொழில்நுட்பம் மற்றும் பயன்கள். ஆடதோடா சாகுபடி தொழில்நுட்பம் மற்றும் பயன்கள். 2024-25 வேளாண் நிதிநிலை அறிக்கையில் உயிரி பூச்சிக்கொல்லி பண்புடைய ஆடாதொட நொச்சி செடிகளை தரிசு நிலங்களில் வயல் பரப்புகளில் நடவு செய்து பரவலாக்கம் செய்திட 1 கோடி ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடதோடா அதிக கிளைகள் கொண்ட பல்லாண்டு புதர் செடியாகும். வண்டல் மண்ணில் நன்றாக வளரக்கூடியது. தென்னை மற்றும் ரப்பர் மரங்களுக்கு இடையே 3 முதல் 4 வருடம் வரையில் ஊடுபயிர் செய்ய ஏற்றது. நடவு மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நாற்றங்கால் தயாரிப்பு தொடங்க வேண்டும். பாலித்தீன் பைகளில் 1க்கு 1க்கு 1 என்ற அளவில் தொழு உரம், மண்புழு உரம், மேல் மண் மற்றும் மணல் கலந்த கலவையை நிரப்பி நட வேண்டும். 2 மாதங்களில் வேர்விட்ட தண்டுகளை பிரதான வயலில் 60 சென்டிமீட்டர் இடைவெளியில் நடவு செய்ய வேண்டும். உர மேலாண்மை. அடியுரமாக ஒரு ஹெக்டருக்கு 10 டன் தொழு உரம், கம்போஸ்ட், பசுந்தாள் உரம் மற்றும் தலா 50 கிலோ தழைச்சத்து, மணிச்சத்து மற்றும் சாம்பல் சத்து இட வேண்டும். மேலுரம் இட்ட பின் மண் அணைக்க வேண்டும். நீர் மேலாண்மை. வறட்சியான காலங்களில் 4 நாட்களுக்கு ஒரு முறை நீர் பாய்ச்ச வேண்டும். தண்ணீர் தேங்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அறுவடை. நடவு செய்ததிலிருந்து ஒரு வருடம் கழித்து 3 அல்லது 4 மாதங்களுக்கு ஒரு முறை இலைகளை அறுவடை செய்யலாம். நடவிலிருந்து 2 ஆண்டுகள் கழித்து டிசம்பர், ஜனவரி மாதத்தில் வேரினை அறுவடை செய்யலாம். மகசூல். ஒரு ஹெக்டேருக்கு தண்டுகள், வேர்கள், இலைகள் சேர்த்து 10 முதல் 11 டன் மகசூல் கிடைக்கும். பயன்கள். ஆடாதொடையின் இலைகள், வேர்கள் மற்றும் தண்டுகள் மிகுந்த மருத்துவ குணம் வாய்ந்தவை. சளி, இருமல், ஆஸ்துமா, வயிற்றுப் பூச்சிகள் போன்றவற்றை நீக்கும். அங்கக வேளாண்மையில் ஆடாதொடை இலைகளை பயன்படுத்தி பூச்சி விரட்டி தயாரித்து பயிர்களை பாதுகாக்கலாம்.